ஜெயங்கொண்டத்தில் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி மௌன அஞ்சலி. ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற வீரவணக்க நாள் மற்றும் மௌன அஞ்சலி நிகழ்ச்சிக்கு பாமக நகர செயலாளர் பரசுராமன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ஐயப்பன் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு மலர் அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கலியபெருமாள், உடையார்பாளையம் நகர செயலாளர் மதியரசன், அழகு, மைனர், சின்னத்தம்பி, தில்லைராஜன், அன்பு கணேசன், அருண் உள்ளிட்ட ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்பு தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
முனியனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ராஜேந்திரன் அவர்களுக்கு வீர வணக்கம்.
ராஜேந்திரன் அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ராமகிருஷ்ணனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ராமகிருஷ்ணனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், சிறுதொண்ட மாதேவி தேசிங்கராஜனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், குப்புசாமி அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். குப்புசாமி அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோவிந்தனூர் கோவிந்தனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மாவீரன் ஜே குரு அவர்களுக்கு வீர வணக்கம்.
மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம். மாவீரன் ஜே குரு அவர்களுக்கு வீர வணக்கம்.
மாவீரன் ஜே குரு அவர்களுக்கு வீர வணக்கம்.